என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என்னை அடக்கி ஆளவா நாவல் பகுதி எட்டு. வாங்க தொடர்ந்து கதை கேட்கலாம். ஜெர்மனியை எட்டியிருந்த சித்தார்த்தின் மனம் அக்னியை அழைக்க துடித்துக் கொண்டிருந்தது. அவள் உறங்குகிறாளா, இல்லை எழுந்து விட்டாளா? தான் அழைத்தால் தன் மீது கோபம் கொள்வாளா? என்ன ஆனாலும் அவளை அழைப்பது என்று முடிவு செய்தவன் மாமா எண்ணிற்கு அழைத்தான். ஒரே பெல்லில் அழைப்பை ஏற்றவர், குட் மார்னிங் சித்தார்த், இப்பதான் போய் சேர்ந்தியா என்று கேட்டார். இல்ல மாமா, வந்து சேர்ந்து ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு. எல்லாரும் தூங்கிட்டு இருப்பீங்கன்னு தான் கூப்பிடல. இப்ப இங்க ஏழு மணி, அங்க எத்தனை மணிப்பா? நைட்டு மூணு முப்பது மாமா. நீ தூங்கல? தூக்கம் வரல. சரி, அப்பா அம்மாவுக்கு போன் பண்ணியா? ம், அப்பவே பண்ணிட்டேன். அக்னிக்கு கூப்பிட்டியா? இல்ல மாமா, அவ நம்பர் என்கிட்ட இல்ல, கொஞ்சம் அனுப்புறீங்களா? சரிப்பா அனுப்புறேன். முதல்ல அவளை கூப்பிடு. சரி மாமா என்றவன் அழைப்பை துண்டித்து விட்டு அக்னியின் எண்ணிற்காக காத்திருந்தான். இதோ அவள் எண் அவனை தேடி வந்து விட்டது. உடனே அவளை அழைத்தான். ஆனால் அவனுக்கு ஏமாற்றம். அக்னி அழைப்பை ஏற்கவில்லை. இரண்டு மூன்று முறை அழைத்தும் அவள் அழைப்பை ஏற்கவில்லை. தன் எண் அவளிடம் இருக்கிறதோ, தான் அழைக்கிறோம் என்று தெரிந்துதான் அழைப்பை ஏற்கவில்லையோ? இல்லை, அவள் இன்னும் எழவில்லையா? அதுவும் இல்லை என்றால் குளியலறையில் இருக்கிறாளா என்ன? இதே நேரம் குளியலறையிலிருந்து வெளிப்பட்ட அக்னி செல்போன் அழைத்த சத்தம் கேட்டது போல் தோன்ற வந்து செல்லை எடுத்து பார்த்தாள். ஏதோ புது எண்ணிலிருந்து மூன்று முறை யாரோ அழைத்திருக்கிறார்கள். சட்டென்று சித்தார்த்தின் முகம் மனத்திரையில் தெளிந்து நிற்க அவள் கரம் அவளையும் அறியாமல் நடுங்கியது. ஏன் இந்த நடுக்கம்? அவளுக்கு புரியவில்லை. மீண்டும் செல்போன் ஒலிக்க ஆரம்பித்தது. அதே எண்ணிலிருந்துதான் அழைப்பு. சித்தார்த்து தானா? அழைப்பை ஏற்க ஒரு தயக்கம். செல்போன் அழைத்து ஓயும் வரை அதையே பார்த்து கொண்டிருந்தவள் இனி அழைப்பு வந்தால் எடுத்து பேசலாம் என்று நினைத்தாள். ஆனால் அழைப்பு வரவில்லை. இதே நேரம் நான்கு முறை அழைத்தும் அவள் அழைப்பை ஏற்காததால் செல்லை படுக்கையில் போட்டுவிட்டு விழிகளை மூடிக்கொண்டான் சித்தார்த். அக்னி மீண்டும் அழைப்பு வரும் என்று காத்திருக்கிறாள். தலை வேறு வலிக்கிறது. சூடாக டீ கிடைத்தால் நன்றாக தான் இருக்கும். ஆனால் அழைப்பது சித்தார்த் என்றால் அப்பா, அம்மா, அக்கா, அத்தான் முன்னால் எப்படி அவனிடம் பேசுவது? பொறுமையாக மீண்டும் அழைப்பு வரும் வரை காத்திருந்தாள். அந்த எண்ணிற்கு திருப்பி அழைக்கலாமா என்று கூட நினைத்தாள். ஆனாலும் அது சித்தார்த் என்றால் அவனே மீண்டும் அழைக்கட்டும் என்ற எண்ணம் அவளுக்கு. ஒரு பதினைந்து நிமிடம் கழித்து மீண்டும் அதே எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. படபடக்கும் இதயத்தோடு தயங்கி தயங்கி அழைப்பை ஏற்பதா வேண்டாமா என்று பலமுறை யோசித்த பிறகுதான் அழைப்பை ஏற்றாள். ஹலோ என்று அவள் கூற எதிர்முனையில் சித்தார்த்தின் மனதில் ஒரு நிம்மதி.
அக்னி, சித்தார்த் அழைத்தான். வெகு தூரத்தில் இருந்து அவன் அழைத்ததாலோ என்னவோ அந்த அழைப்பில் காதல் ததும்பி நிற்பது போல் அவளுக்கு தோன்றியது. அவளால் எதுவும் பேச முடியவில்லை. அக்னி நான் சித்தார்த். அவனிடம் என்ன பேசுவது? எப்படி பேசுவது? அன்பாகவா இல்லை கோபமாகவா? அன்பாக ஏன் பேச வேண்டும்? நேற்று அவன் செய்த செயலுக்கு கோபமாக தானே பேச வேண்டும். என்ன விஷயம்? அவள் கோபமாக கேட்டாள். சாரி. அந்த சாரி என்ற வார்த்தையை கூட காதலில் தோய்த்து பாசத்தில் பொதிந்து அனுப்புகிறானா என்ன? அதற்கு எவ்வளவு இனிமை, என்ன ஒரு காந்த சக்தி! அது அவள் மனதை சுண்டி இழுக்கிறது. அவள் நா எழவும் மறுக்கிறது. அவனிடம் கோபம் கொள்ள மனம் வரவும் இல்லை. ஆனால் சட்டென்று அடங்கி போனால் தான் ஒரே முத்தத்தில் கவிழ்ந்து விட்டதாக அல்லவா அவன் நினைப்பான். அப்படி அவனிடம் தோற்க அவளுக்கு மனமில்லை. செய்யறதையும் செஞ்சுட்டு சாரி கேட்டா சரியாயிடுச்சா? விருப்பம் இல்லாம ஒரு பொண்ணை தொடுறவன் ஆம்பளையே இல்ல. அவன் புருஷனே ஆனாலும் அந்த உரிமை அவனுக்கு கிடையாது. எஸ் I know, அதனால தானே சாரி கேட்டேன், மன்னிச்சிடு. மன்னிப்பா? மன்னிக்க எல்லாம் முடியாதுடா. வேண்டுமென்றே டா போட்டு அழைத்தாள். அடுத்த நொடி அவன் கோபமாக ஏதும் கூறிவிடுவானோ என்று பயந்து அழைப்பையும் துண்டித்தாள். அவன் அருகில் இல்லைதான், ஆனாலும் ஏனோ அவள் கரம் அவளையும் அறியாமல் கன்னத்தை பிடித்தது. எம்மாடியோ, பக்கத்துல இருந்திருந்தா இந்நேரம் செவிட பேத்திருப்பாரு. ஆனாலும் அக்னி, நீ கடைசியில அந்த டா போட்டிருக்க வேண்டாம் என்று மனதின் ஒரு பாதி கூறினாலும், இல்ல இல்ல, டா போட்டு நீ கோபமா சொன்னதுதான் சரி என்றது ஒரு பாதி. இப்படி மனம் இரண்டாக பிரிந்து விவாதித்தாலும் ஏனென்று தெரியவில்லை, சொல்ல முடியாத ஒரு ஆனந்தத்தை அவள் மனம் அனுபவிக்கவே செய்தது. பல வருட பழியை தீர்த்து கொண்ட ஒரு ஆனந்தம் அவள் மனதை லேசாக்கியது. பாரதி சென்ற பிறகு தன்னை சித்தார்த்து தேடி வருவான், அவனை இப்படி உதாசீனப்படுத்த வேண்டும் என்று அவள் எவ்வளவு ஆசையாக காத்திருந்தாள். ஆனால் அன்று அவளை ஏமாற்றி விட்டான். இன்று வசமாக சிக்கிக் கொண்டான். இப்படி அவள் மனம் ஆனந்தத்தில் கூத்தாடும் போது இங்கு எதிர்முனையில் சித்தார்த்தின் முகம் கோபத்தில் சிவந்தது. தான் அருகில் இல்லை என்ற தைரியத்தில் அவள் எப்படி தன்னை டா போட்டு அழைக்கலாம்? விற்றென்று கோபம் தலைக்கேற மீண்டும் அவளை அழைத்தான். இதே நேரம் அக்னியும் இனி அவன் அழைப்பானா, அழைத்தால் அவனை கோபமாக தான் பேச வேண்டும் என்ற எண்ணத்தோடு செல்போனையே பார்த்து கொண்டிருக்க அவள் கையில் இருந்த செல்போன் ஒலித்தது. சித்தார்த்து தான் அழைக்கிறான். இன்னும் கோபமாக அவனை ஏச வேண்டும் என்ற முடிவோடு அழைப்பை ஏற்றாள். ஆனால் அவள் ஏதும் கூறும் முன், ஏய் என்னடி உன் மனசுல என்னடி நினைச்சிட்டு இருக்க பக்கத்துல இல்லாததால டா போட்டா பேசுற, தொலைச்சிடுவேண்டி. ஏதோ தெரியாம என்றவன், தெரியாம என்னடி தெரியாம, வேணும்னே தாண்டி உன்னை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தேன். என்னை அடிச்சுட்டு நீ ஜெயிச்சிடுவியா? உனக்கு விவாகரத்து குடுக்கறதா சொன்னேன்ல, இப்ப சொல்றேன் கேளுடி. உன்னுடைய திமிரு அடங்குற வரைக்கும் உனக்கு விவாகரத்தும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. என்னைக்கு உன் திமிரு அடங்குதோ அன்னைக்கு வரைக்கும் நீ என் காலடியிலேயே தான் கிடக்கணும். இப்ப முத்தம் மட்டும்தானே கொடுத்தேன், இனி உன்னுடைய திமிரை என்கிட்ட காட்டுன மவளை படிப்பாவது மண்ணாங்கட்டியாவதுன்னு தூக்கி வீசிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் கத்துனாலும் கதறினாலும் சோழிய முடிச்சிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பேன். வைடி போன, கோபமாக கூறியவன் அழைப்பை துண்டித்தான். அவன் வார்த்தைகளின் உஷ்ணம் இப்போதும் அவள் செவியை சுட்டெரிக்கிறது. ஆனாலும் அந்த கோபத்தை அவள் மனம் ரசிக்கவே செய்தது. எம்மாடியோ, என்ன கோபம், என்ன கோபம்! ஆனா இது கூட சூப்பரா தான் இருக்கு. பக்கத்துல இல்லாத வரைக்கும் நான் சேஃப், இல்லைன்னா தொலைஞ்சேன். புன்னகையோடு செல்போனை மேலும் கீழும் ஆட்டியபடியே அறையிலிருந்து வெளியே சென்றாள் அக்னி. மாடி இறங்கி வந்த அக்னியின் முகத்தில் என்னவென்று சொல்ல முடியாத ஒரு ஆனந்தத்தை கண்ட அவளது அக்கா அகல்யா, என்னடி ரொம்ப சந்தோஷமா இருக்க போல என்று கேட்டாள். செய்தித்தாளில் மூழ்கி இருந்த அப்பா தலையை உயர்த்தி அக்னியை பார்த்தார். சித்து கூப்பிட்டிருந்தானாமா? அவர் கேட்க, ஆமாப்பா, நம்பரை நீங்க தான் கொடுத்தீங்களா? போலி கோபத்தை முகத்தில் ஒட்ட வைத்தவள் கேட்க, ஆமா, ஏம்மா? கூப்பிட்டாரு, நல்ல வாய்க்கு வந்த மாதிரி திட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் மனசே லேசானது. அவள் கூறியதை கேட்டு அப்பா அகல்யா இருவரும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அவள் வார்த்தைகளை கேட்டபடியே டீயோடு சமையல் அறையிலிருந்து வந்த அம்மா, ஏண்டி சித்துவ திட்டுன? கோபமாக கேட்டார். அவன் நேத்து பண்ண காரியத்துக்கு அவனை திட்டாம கொஞ்சுவாங்களா? ரெண்டு தடவை என்ன அடிச்சான்ல, அதுக்கும் சேர்த்துதான் நல்லா திட்டி விட்டேன். அதை கேட்டு மூவரும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். சித்து நேத்து என்ன செஞ்சான்? அப்பா கேட்க உளறிவிட்டது அக்னிக்கு அப்போதுதான் உரைத்தது. ஐயையோ, நீ சரியான தவளை தாண்டி, இப்படி வாயை கொடுத்து மாட்டிக்கிறியே, இப்ப என்ன சொல்லி சமாளிக்க போற? யோசித்தவள், நேத்து அதை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாதுப்பா. சொல்ல முடியாதா? ஏண்டி? அம்மா கோபமாக கேட்டார். அப்பா விட்டாலே இந்த அம்மா விட மாட்டாங்க போலவே. அம்மாவை கோபமாக பார்த்தவள், அம்மா எல்லாத்தையும் சொல்லிட்டெல்லாம் இருக்க முடியாது, சொல்லணும்டி, அப்பதான் யார் மேல தப்புன்னு எங்களுக்கு புரியும். சித்து மேல தப்புன்னா அவனை கண்டிக்கவும் முடியும். சொல்லு, அவன் நேத்து அப்படி என்ன செஞ்சான்?
அம்மா விடவில்லை. என்ன சொல்வது என்று யோசித்தவள், எனக்கு திமிர் ஜாஸ்தியா, அந்த திமிர் அடங்காத வரைக்கும் எனக்கு விவாகரத்து கொடுக்க முடியாதாம். அப்படியா சொன்னா? மகிழ்ச்சியோடு அம்மா கேட்க அப்பா அம்மா அகல்யா மூவரின் முகமும் மலர்ந்தது. சிரிப்பு தாழாமல் அகல்யா கிளிக் என்று சிரித்தே விட்டாள். அக்னிக்கு கோபம் வந்துவிட்டது. அகல்யாவை ஒரு முறை முறைத்தாள். ரொம்ப நல்லதா போச்சுடி, சித்து இப்பதான் சரியான முடிவை எடுத்திருக்கான். சரி, திடீர்னு உனக்கு திமிர் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு அவன் சொல்ல காரணம் என்ன? இந்த அம்மா ஏன் இப்படி நோண்டி நோண்டி கேக்குறாங்களோ? அலுத்து கொண்டாள் அக்னி. உன்னதாண்டி என்ன சொல்வது என்று யோசித்தவள் திரும்பவும் டா போட்டு பேசிட்டேம்மா, தெரியாம பேசிட்டேன், அதுக்குதான் அப்படி சொல்லிட்டான் என்று கூறி அவள் சமாளிக்க, அப்படியா, ரொம்ப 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 நல்லதா போச்சு, நல்லா வாங்கி கட்டிக்கிட்டியா? அவ அடிச்சதாலதான் உன்னுடைய உதடு உடைஞ்சு போச்சா? அப்பவே சந்தேகம் வந்ததுடி. ஆனா சித்து பலமா அடிக்கல போல, கன்னம் சிவக்காததால நீ சொன்ன பொய்ய நாங்க நேத்துக்கு நம்பிட்டோம். இனியாவது ஒழுங்கு மரியாதையா இருக்கிற வழிய பாரு. அவனை எங்க முன்னாடி கூட டா போட்டு பேசாத, யார்கிட்ட பேசினாலும் டா போட்டு பேசாத. நீ பேசி பழகுற மாதிரி தான் அவன்கிட்டயும் பேச முடியும். அவனுக்கு மரியாதை கொடுத்து நீ எல்லார்கிட்டயும் பேச தொடங்குனாதான் அவன் முன்னாடியும் அந்த மரியாதை வரும். அவன் சொன்ன மாதிரி அவன் முன்னாடி மட்டும் இல்ல, அவன் இல்லாத இடத்துலயும் நீ அவனுக்கு மரியாதை கொடுத்துதான் பேசணும். அதுதான் அழகு, புரியுதா? அதையும் மீறி எங்க முன்னாடி கூட நீ அவனை டா போட்டு பேசின நானும் செவிட பேத்துடுவேன் என்று கூறிய அம்மா டீயை அனைவருக்கும் கொடுத்தார். மாப்பிள்ளை எங்கம்மா காணோம்? அகல்யாவிடம் அம்மா கேட்க, அவர் குளிக்கிறாருமா, இப்ப ரெண்டு பேரும் கிளம்பிடுவீங்களா? ஆமாம்மா, அவர் ஆபீஸ் போக வேண்டாமா? அவர்கள் உரையாடல் வளர ஏனோ அக்னியின் மனம் சித்தார்த்தின் நினைவுகளில் மூழ்கியது. சித்தார்த்தின் நேற்றைய முத்தம், இன்றைய கோபம் அனைத்தும் அக்னி மனதை மெல்ல ஒரு தென்றல் போல் வருட ஆரம்பித்தது. பகுதி எட்டு நிறைவடைந்தது. பகுதி ஒன்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.